ஆண்டுதோறும் மார்ச் மாதத்தை உலக கோலோரெக்டல் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த கோலோரெக்டல் என்னவென்று பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பெருங்குடலை தான் கோலோரெக்டல் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். சிறுகுடலை விட இது பெரிதாக இருப்பதனால் இதற்கு பெருங்குடல் என்று பெயர் வைத்திருக்கிறார். குடல்ல வந்து பல்வேறு வியாதிகள் வந்து பாத்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இன்ஃபெக்ஷன் வரலாம். நம்ம வெளியில எல்லாம் ஃபுட்டு நிறைய இடத்துல சாப்பிடுவோம். ஃபுட்டு, வாட்டர் அண்ட் கண்டாமினேஷன் ஆகிறதுனால இந்த பெருங்குடல்ல இன்ஃபெக்ஷன் வரும். ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா அது உரியிற அந்த வாட்டரோட தன்மை வந்து வெளியே ஏற்றி விடுவதனால் உங்களுக்கு லூஸ் மோஷன் போன்று வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து அல்சர், மல்டிபிள் அல்சர், பெருங்குடல்ல வந்து நிறைய அல்சர் வரும் வந்து. ஸோ இதை வந்து இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க வந்து. இந்த மாதிரி காரணங்களால் மோஷன் போகும்போது உங்களுக்கு பிளட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம மோஷன் போகும்போது வந்து கொண்டிருக்கும். ஸோ முக்கியமாக இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஆசன வாய்க்கு மேலே உள்ள குடல் பகுதியை தான் நம்ம ரெக்டம் என்று சொல்வோம் வந்து. அதில் வந்து ஒரு ஆறு சென்டிமீட்டர் நீளத்துக்கு ஒரு கேன்சர் இருந்தது வந்து, கேன்சர் கட்டி. அவருக்கு வந்து எப்படி டயக்னோசிஸ்க்கு வந்தாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் மோஷன் போகும்போது பிளட் வருது. எவ்ரி டைம் வந்து அவர் மோஷன் போகும்போது பிளட் வருது, அடி வயிற்றில் வலி உள்ளது அப்படின்ற கம்ப்ளைண்ட் தான் வந்தாரு. அவருக்கு ரொட்டீனா பண்ற எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்தோம். ஒரு ஆறு சென்டிமீட்டர் நீளம் உள்ள வந்து ஒரு காலிஃபிளவர் ஷேப்ல இருக்கிற ஒரு கட்டி ஒண்ணு இருந்தது வந்து. அது முழுமையாக அந்த மோஷன் போற பாத்வேவை அடைச்சிட்டு இருந்தது. இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்னு பாத்தீங்கன்னா மல்டி மோடாலிட்டி. என்னைக்கும் ஒரு கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட்னு பாத்தீங்கன்னா மல்டி மோடாலிட்டி அப்ரோச் தான் வந்து. மல்டி மோடாலிட்டி அப்ரோச் எப்படின்னு பாத்தீங்கன்னா, டெஃபினட்டா சர்ஜரியும் ஒண்ணு இருக்கும் வந்து. அந்த பாதிக்கப்பட்ட பகுதியை வந்து நாம் வந்து ஆப்ரேட் பண்ணி எடுத்துருவோம். அது ஆப்ரேட் பண்ணி எடுத்துட்ட பிறகு வந்து அதை பயாப்சி அகைன் டெஸ்ட் பண்ணி ரீகன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு அதனுடைய லென்த் எவ்வளோ இருக்கு, ஸோ அதனுடைய கட் பண்ற அந்த மார்ஜின்ல வந்து எவ்வளோ தொலைவுக்கு செல்ஸ் எல்லாம் டியூமர் செல்ஸ் இருக்கான்றது போன்று நாம் டெஸ்ட் பண்ணுவோம் வந்து. இப்போ இவருக்கு வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா, நீங்க அந்த வீடியோல பார்த்துருக்கிற இந்த சர்ஜரி வந்து அவருக்கு நம்ம வந்து ஸ்டேப்லர் மெத்தட் மூலியமும் லேசர் கட்டிங் மூலியமாக அவருக்கு அந்த கேன்சர் கட்டி அகற்றப்பட்டது. அன்பார்ச்சுனேட்டா அவருக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு வந்து மலம் செல்லும் அந்த கடைசி பகுதியை வந்து வந்து வயிற்று பகுதியில், அதாவது கொலாஸ்டமி என்று சொல்வார்கள் வந்து, வேறு வழி இல்லாமல், ஏன்னா கீழே வந்து உங்களுக்கு அடிக்குவேட் லென்த் ஆஃப் அந்த கோலான் கிடைக்காததுனால மோஷன் போற வழியை வந்து மேலே வச்சுட்டு கீழே இருக்கிறத கம்ப்ளீட்டா கியூ ரிமூவ் பண்ணிட்டோம் வந்து. இப்போ சர்ஜரி முடிச்சுட்டு அவர் வந்து நல்லா நல்லா அவரோட வைட்டல்ஸ் எல்லாம் நல்லா நார்மலா வந்ததுக்கு அப்புறம் அவர் ஐசியூக்கு நாங்க அனுப்பி வைத்துள்ளோம். அங்க வந்து அவரை வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மானிட்டர் பண்ணிட்டு அப்புறம் வார்டுக்கு வந்து நம்ம அவரை அனுப்பி வைப்போம்.
இப்போ முக்கியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஏன் இது மாதிரி போன்ற கேன்சர்கள் நமக்கு வருகிறது, என்ன பழக்க வழக்கங்களால் நமக்கு இந்த மாதிரி கேன்சர் வருகிறது, இதை நாம் முன்கூட்டியே எப்படி அறிந்து கொள்வது, இது போன்ற கேள்விகள் நம் மனதில் எழும். நிச்சயமாக ஒரு பின்விளைவுகள் ஒன்று இருந்தால்தான் இது போன்ற டிசீஸ் எல்லாம் நமக்கு வரும். கண் கட்டி விட்டுட்டு தானா வந்துடாது. வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்மளோட ஏசியன் கண்ட்ரிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து எப்பவுமே கோலோரெக்டல், அதாவது பெருங்குடல் சார்ந்த நோய்கள் வந்து அதுவும் முக்கியமா கேன்சர் நோய் கம்மியா தான் இருக்கும் வெஸ்டர்ன் பீப்புள் கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா நம்ம ஏசியன்ஸ் இந்த பெல்ட்ல இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை எடுப்போங்க. இந்த எப்பவுமே அந்த காய்கறி, கீரைகள், பழ வகைகள் இது போன்ற உணவு வகைகள் வந்து நம்ம நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் அவங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது நம்ம நிறையவே எடுப்போம். தேவையில்லாத செடென்டரி லைஃப் ஸ்டைல், அதாவது சாப்பிட்றது மூவ்மெண்ட் இல்லாத ஒரே இடத்துல ஐடியலா இருக்கிற இந்த காரணங்களால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்கா ஒபிசிட்டி நோக்கி போய்விடுவீர்கள், உடல் பருமன் நோக்கி. மேலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப் ஸ்டைல், ஸோ நைட்ல ரொம்ப நேரம் கண்ணு விழிச்சிட்டு இருக்கிறது, ஸ்மோக்கிங், ஆல்கஹால், மோஷன் போற இடம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு மாதிரி கண்ட நேரத்தில் கண்ட ஃபுட்டு சாப்பிட்றதுனால உங்களோட பெருங்குடல் வந்து பல்வேறு வந்து குட்டி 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 அல்சர் ஃபார்ம் ஆகும். அது இன்ஃபிளமேட்டரி டிசீஸ் மாதிரி உங்களுக்கு கன்வெர்ட் ஆகும். இந்த செல்கள் எல்லாம் வந்து சேஞ்சஸ் நடக்கும் நாளடைவில் நடந்து வந்து உங்களுக்கு வந்து இந்த பெருங்குடல் கோலோரெக்டல் கேன்சர்ஸ் வந்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ நீங்க வந்து எடுக்கும் உணவு முறைகள் நீங்கள் வந்து நல்லா வந்து காய்கறி நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளும், பழ வகைகள் நிறைந்த உணவுகளை நாம் எப்பொழுதும் வந்து எடுத்துக்கொள்வது நல்லது. வந்து அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளோட ஜெனட்டிக்கல் இன்ஹெரிட்டன்ஸ் சொல்லுவாங்க. அதாவது நம்ம மூதாதையர்களுக்கு வந்து கோலோரெக்டல் கேன்சர் வந்து நிச்சயமா இருந்திருந்தால் அதனுடைய ஜீன் இன்ஹெரிட்டன்ஸ் மூலம் வந்து நமக்கு இது போன்ற வந்து கேன்சர், அதாவது கோலோரெக்டல் கேன்சர் வருவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதனாலதான் இன்னைக்கு வந்து ஜெனட்டிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டடிஸ் எல்லாம் ரொம்ப அட்வான்ஸ் ஆகி போயிட்டதுனால நீங்கள் வந்து சின்ன சின்ன ஒரு பிளட் டெஸ்ட்லயே வந்து ஸோ ஜெனட்டிக்கல் ஆல்ட்ரேஷனை வந்து நீங்க டிடெக்ட் பண்ணி ஸோ ஃபியூச்சர்ல நமக்கு கேன்சர் வருமா இல்லையா அப்படின்றதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம் வந்து. ஸோ ஃபெமிலியல் அடினோமேட்டஸ் பாலிபோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. சிறு சிறு வந்து உங்களுக்கு ஒரு சதைகள் வந்து உங்களோட பெருங்குடல்ல வளர்ந்துருக்கும், சிறுங்குடல்லையும் சில நேரத்தில் வரும் வந்து. ஸோ இதனால் வந்து இது ஒரு ஜீன் ஆல்ட்ரேஷன் நடக்கிறதுனால தான் இந்த ஜீன் மாறுபடுறதுனால் உங்களுக்கு அந்த பெருங்குடல்ல வந்து சின்ன சின்ன வந்து சதைகள் வளர்றதுனால் பார்த்தீங்கன்னா அது ஃபியூச்சர்ல உங்களுக்கு டெஃபினட்டா கேன்சரா மாறும். ஸோ அதனால இது ஏர்லியரா நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்கு உண்டான சிகிச்சைகளை மேற்கொண்டால் வந்து ஃபியூச்சர் வந்து கேன்சர் இல்லாத வந்து வாழ்க்கையை நாம் பயணிக்கலாம்.